ம், ஆக்ஷன் சீன்ஸு ஓவர். அடுத்தது ரூல் படி சென்டிமெண்ட் சீன். சென்டிமெண்ட் சீன்னா நம்ம சோகமாக இருந்தால் தானே நம்புவாங்க. எப்படி சோகமாக இருக்கிறது? ஆ, இப்படி உக்காந்தா நம்ப மாட்டாங்களே. இப்படி இருந்து பார்ப்போம். சீ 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 சீ, சோகம்னாலே இந்த கன்னத்தில் கையை வச்சுன்னு உட்காருறது கன்றாவியாக இருக்குமே. வேற என்ன பண்ணால் கன்வின்சிங்காக சோகமாக இருக்கும்? ம் ஆ, இது பெட்டர். தலை வலிக்கிற மாதிரியும் இருக்கும், சோகமாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஆமாம், என்ன அவன் ரெண்டு பேரும் இன்னும் காணும்? நடந்த கூத்துக்கு இத்தனை நேரம் ரெண்டு பேரும் ஓடி வந்து காலில் விழுந்து கதறி எழுதிருக்க வேணா. ஒருவேளை நம்ம சொன்னதை நம்பலையோ? நம்ம சொன்னாதானே நம்ப மாட்டாங்க. தேவி சொன்னா நம்பித்தானே ஆகணும். ஆ, பண்ண தப்புக்கு குற்ற உணர்வு உள்ள கொட கொடான்னு குடஞ்சிட்டு இருக்கோம். கொடாயட்டும் கொடாயட்டும், அப்பதான் ஸ்ட்ராங்கான மன்னிப்பாக வந்து கேட்பாங்க. ஸோ சோகமாகவே வெயிட் பண்ணுவோம். என்ன இது, இவன் மட்டும் தனியாக வரான்? வரட்டும் வரட்டும், வந்து காலில் விழுந்து கெஞ்சி கதறி அழுவட்டும். டேய் Nataraja, action scene cunning scene இதெல்லாம் ஓரளவு நடித்து தேத்திட்ட. இது பயங்கரமான சென்டிமெண்ட் சீனு. இந்த சீனில் கரெக்டாக நடிக்கணும். கொஞ்சம் ஓவராக நடித்தாலும் காரி துப்பிடுவாங்க. கேர்ஃபுல். ஆமாம்.
இனிமே நான் உனக்கு அப்பனும் இல்லை, உன் அம்மாவுக்கு நான் புருஷனும் இல்லை. ரெண்டு பேரும் அனாதையா திரிங்க, அனாதையா சாவுங்க. போடா போடா போ போ, வாடி வாடி வாடி, குடும்பம் நடத்தல வாடி.
அடி சும்மா ஒரே போட அப்படியே போட்டனா.
ஏ இருக்காதுடா, வலிடா. டேய் டேய்,
ஏய், எனக்கு அப்பனும் வேண்டாம், என் அம்மாவுக்கு உன்ன மாதிரி கேடு கட்ட புருஷனும் வேண்டாம். உனக்கும் இந்த சொத்து வேண்டாம், பொண்டாட்டி வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போ. பா, சாரிப்பா, தப்புதான்ப்பா, நான் செஞ்சது எல்லாமே தப்புதான்ப்பா. என்னை மன்னிக்க மாட்டீங்களாப்பா?
இவன் எமோஷன் பத்தலையே.
எல்லாரையும் நம்பினதுதான் நான் செஞ்ச பெரிய தப்புப்பா. அண்ணன் மேலேயும் அண்ணி மேலேயும் வெறும் மரியாதை மட்டும் இல்லை, பெரிய நம்பிக்கையும் பாசமும் வச்சிருந்தப்பா. சொல்லப்போனா உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கையை விட அவங்க மேல அதிகமாவே வச்சிருந்தப்பா. அந்த அந்த நம்பிக்கை தான்ப்பா நான் செஞ்ச பெரிய தப்பே. அதுக்காக என்னை மன்னிச்சிருங்கப்பா, ப்ளீஸ்.
இதெல்லாம் பத்தாது, நீ கதறி அழுகணும்டா மவனே, மன்னிப்பு சும்மா வராது.
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லாததுக்கு காரணம் இருந்ததுப்பா. எல்லா அப்பாக்களுக்கும் அவங்க மகன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ஒரு கனவு இருக்கும். அதே மாதிரி தான்ப்பா மகன்களுக்கும். என்னோட அப்பா இப்படிலாம் இருக்கணும்னு எனக்கும் கனவு ஆசை எல்லாமே இருந்துச்சு.
என்னோட ஆரம்பத்தில் என்னோட ஹீரோவே நீங்க தானப்பா. என்னோட அப்பாவால முடியாதது எதுவுமே இல்லை. எனக்கு எது வேணாலும் எங்க அப்பா பண்ணுவாரு. ஊர்ல எல்லாரும் எங்க அப்பாவை கண்டா மதிப்பாங்க. இப்படி உங்க மேல நான் ஒரு பெரிய இமேஜினேஷனே வச்சிருந்தேன்ப்பா. என் மனசுக்குள்ள இருந்த அப்பா குடிக்க மாட்டாரு, எந்த தப்பும் பண்ண மாட்டாரு. அவர் சீப்பான அப்பா கிடையாது. அவரை பார்த்து தான் நான் ஒழுக்கமா வாழணும்னு நினைச்சேன். ஆனா எப்ப நீங்க குடிக்கிறத நான் பார்த்தனோ அப்பவே என்னோட கனவெல்லாம் சேர்ந்துச்சுப்பா. அதனாலதான் உங்க மேல இருந்த அபிப்பிராயம், மரியாதை, நம்பிக்கை, மதிப்பு எல்லாமே எல்லாமே போயிடுச்சுப்பா. எங்கப்பா இப்படி இருக்காருன்ற ஒரு ஏமாற்றத்துல என்ன என்ன அறியாமலே உங்க மேல ஒரு கோபம், வெறுப்பு இதெல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான்ப்பா நீங்க எது செஞ்சாலும் தப்புன்னு பட்டுச்சு. நீங்க அம்மாவை திட்டுறது, எப்பவும் சர்க்காஸ்டிக்கா பேசுறது, நீங்க செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்காம போச்சுப்பா. அந்த அந்த வெறுப்புல தான் நான் நான் சி மடையன் ஆயிட்டப்பா.
இப்போ மட்டும் நீ என்ன புத்திசாலியான்னு? நீ எப்போவுமே முட்டாள் தான், உன் அம்மாவும் எப்போவுமே முட்டாள் தான்.
அந்த வெறுப்புல தான்ப்பா நீங்க நிச்சயமா தப்பு பண்ணிருப்பீங்க நான் நம்ப ஆரம்பிச்சேன். உங்களை பத்தி கேள்விப்பட்டது எல்லாமே உண்மைன்னு நான் நம்பிட்டேன். சாரிப்பா, இதெல்லாம் சத்தியமா நான் வேணும்னு செய்யல. இங்க பாருங்கப்பா, தப்புதான், நான் பண்ணது எல்லாமே தப்புதான். உங்களுக்கு தெரியாதுப்பா. உங்க சட்டையை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியில தள்ளி இனிமே இந்த வீட்டுக்குள்ள திரும்பி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அன்னைக்கு நான் தூங்கவே இல்லப்பா. உங்களை எப்போ இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அன்னிலிருந்த என்னோட நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே போச்சு போச்சுப்பா. அப்பா, நீங்க நம்புவீங்களான்னு எனக்கு தெரியலப்பா. அன்னைக்கு நைட்டு ஒரு சொட்டு கூட நான் தூங்கவே இல்லப்பா. உங்களை தான்ப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
இதெல்லாம் கனவா இருக்கக்கூடாதா நான் ஏங்குனேன். சட்டுன்னு தூக்கத்துல இருந்து முழிக்கணும், என் டாடி இப்படிலாம் இல்லைன்னு ஆகணும், நடந்ததெல்லாம் கெட்ட கனவா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். தூங்குனா தானப்பா என்னால கனவுல இருந்து முழிக்க முடியும். நான் தான் தூங்கலையப்பா, ஒரு சொட்டு கூட தூங்கலையப்பா. அழுத, நான் அழுதப்பா, நான் எவ்வளவு அழுதேன்னு தெரியுமாப்பா? தப்புதான்ப்பா, தப்புதான். நான் செஞ்சது எல்லாமே தப்புதான். பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கப்பா.
டேய்,
அப்பா வாங்கப்பா, உள்ள வாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, என்ன மன்னிக்க மாட்டீங்களாப்பா?
இன்னும் கொஞ்சம் டிலே பண்ணா ஓடிடுவான் போல் இருக்கேன் நட்ராஜா. பெத்த புள்ள மேல ஒரு அப்பனால கோவப்பட முடியுமாடா? வேதனை வேதனைன்னு சொல்றியே, நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன்னு உனக்கு புரியலையேடா ராஜேஷ்.
ஐயோ அப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியுதுப்பா, தெரியும்ப்பா.
பட் நான் பட்ட வேதனைலாம் வீணாக போயிடுச்சே, அதை நினச்சி தான் நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன்.
அப்பா,
நான் எதுக்குடா ராஜேஷ் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டேன்? எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்காங்கன்ற நினைப்பிலேயே ஏன் அண்ணன் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தானே. அது நடக்கலையே. தேவி அவசரப்பட்டு எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டாளடா.
அக்கா பண்ணது தப்பு இல்லையப்பா.
போடா.
உண்மையெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டிருந்தா முதல்ல அண்ணன்கிட்ட எல்லாம் உண்மையை சொல்ல தெரியாது எனக்கு. எதுக்குடா மறைச்சேன்? நீங்கள் எல்லாரும் என்னை பற்றி நினச்சி பார்த்தீங்க, ஆனால் யாராவது அண்ணனை பற்றி நினச்சி பார்த்தீங்களா? இப்போ அண்ணன் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டுட்டு இருக்காருன்னு கொஞ்சமாவது நினச்சி பார்த்தீங்களா?
இல்லப்பா அண்ணன்.
இல்லை ராஜேஷ், உனக்கு உன் அண்ணன் எவ்வளோ முக்கியமோ அதை விட நூறு மடங்கு எனக்கு என் அண்ணன் முக்கியம். இப்போ கூட நான் தப்பு பண்ணலன்றதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்களேன்றதுல எனக்கு சந்தோஷம் இல்லைடா. உண்மை தெரிஞ்சதால என் அண்ணன் எவ்வளோ வேதனைப்படுவாருன்னு நினச்சி நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்டா. எனக்கு வருத்தம் என்ன தெரியுமா ராஜேஷ்? பாரதியை நான் குத்தம் சொல்ல மாட்டேன். பாவம், அவ தலையெழுத்து, அவ சம்சா வித்து பழப்பு நடத்துகிற ஒருத்தருக்கு பொண்ணாக பிறந்தா, பிறந்ததுலேருந்து வறுமை, குடும்பத்தில் சாப்பாட்டு கூட வழி கிடையாது. அவ சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணியிருக்கான்னா அதை என்னால் புரிஞ்சுக்க முடியும், ஏன் மன்னிச்சிட கூட முடியும். ஆனால் சந்தோஷ் யாருடா? என் புள்ளடா அவன், என் புள்ள. உன் மேல நானும் அம்மாவும் கொட்டின பாசத்தை விட அவன் மேல அதிகமாக பாசத்தை கொட்டி வளர்த்துருக்கோம். அவனும் அவ கூட சேர்ந்து இந்த மாதிரி முடியல ராஜேஷ், அதைத்தான் என்னால் தாங்க முடியல.
அப்பா
ஆனா ஒண்ணு மட்டும் ராஜேஷ், என் அண்ணன் மாதிரி இல்லடா உன் அண்ணன், என் அண்ணன் மாதிரி இல்லை உன் அண்ணன். அவன் நல்லாவே வேண்டாம். நான் வளர்த்த பிள்ளைக்கு என் வாயிலே நான் சாபம் கொடுக்க விரும்பல. ஆயிரம் தான் இருந்தா என்ன, என் அண்ணன் பெத்த புள்ள தானே. எங்க இருந்தாலும் அவன் நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
எப்படிப்பா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் உங்களால எப்படிப்பா சந்தோஷம் மன்னிக்க முடியுது?
அதுக்கு பேர் தான்டா பாசம். இந்த பாசத்துக்காக தானடா நான் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டேன். இப்போ கூட இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியணும்னு நான் ஆசைப்படல. தேவி அவசரப்பட்டு எல்லார்கிட்டையும் சொன்னதால தான் நான் உண்மையை ஒத்துக்க வேண்டியதாக போச்சு.
ராஜேஷ், இதில் கொடுமை என்னன்னா, எல்லா தப்பையும் பண்ண சந்தோஷம் கூட நான் மனசார மன்னிச்சிட்டேன். ஆனால் எந்த தப்புமே பண்ணாத என்ன உன் அம்மா இன்னும் மன்னிக்கல பாத்தியா?
அப்பா, என்னப்பா சொல்றீங்க? அம்மா உங்களை மன்னிக்கிறதா? நீங்க தான்ப்பா அம்மாவை மன்னிக்கணும். அம்மா ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, அதான் வரல.
ஏன் அந்த முட்டாள் வெளில வந்து மன்னிப்பு கேட்க மாட்டாளாமா? இல்லடா, அவளுக்கு இன்னும் என் மேலே கோபம் தீரல. ஏன் என் மேலே இன்னும் நம்பிக்கையே வரல. அதனால தான் என்னை இந்த வீட்டுக்குள்ளே வான்னு அவளை கூப்பிட விருப்பம் இல்லை. நான் வாங்கிட்டு வந்து வரேன் அப்படி. நீ என்னடா பண்ணுவ பாவம்?
இல்லையேப்பா, அப்படிலாம் இல்லை. உங்களை நினைச்சுதான்ப்பா அம்மா அழுதுட்டு இருக்காங்க.
அங்கே அழுதா போதுமா? என்னடா சொல்ற? சிவகாமி அழுதுட்டு இருக்காளா?
ஆமாப்பா, அவங்களுக்கு உங்க முகத்தை பார்க்கறதுக்கே சங்கடமா இருக்குப்பா. நீங்க வந்து அம்மாவை சமாதானப்படுத்தினாதான்ப்பா அவங்களுக்கு நிம்மதியா இருக்கும். போதும்பா, போதும். நீங்களும் அம்மா இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்தது போதும். இனிமே அதெல்லாம் வேண்டாம்ப்பா. இப்பதான் அம்மா உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. உள்ள வாங்கப்பா,
வேண்டாம் ராஜேஷ்.
வாங்கப்பா.
டேய், அவ மன்னிப்பு கேட்கணும்னு எதிர்பார்க்கலடா. பாவம்டா, வெகுளிடா, விட்றா.
அப்பா வாங்கப்பா.
வேணாம் ராஜேஷ், ப்ளீஸ்.
அப்பா வாங்கப்பா, சொல்றல வாங்க. அப்பா
என்ன ராஜேஷ்?
என்ன மன்னிச்சிருங்கப்பா.
டேய் டேய் ராஜேஷ், என்ன இது? அப்பா புள்ளிக்குள்ள என்னடா மன்னிப்பு? நீ எனக்கு ஃப்ரெண்டு மாதிரிடா.
இல்லப்பா.
Cheer up, come on.
சித்தப்பா பண்றது எல்லாமே தப்பா இருக்கு.
தேவி, என்னடா சொல்ற? தப்பா இருக்கா அப்படின்னா?
அது அவருக்கு ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறேன், அதுதான் உண்மை. அவர் ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சிட்டு இருக்காரு.
சின்ன வீடா? எவன்டி சின்ன வீடு வச்சிருக்கிறான்?
போதுங்க நடிச்சதெல்லாம், போதும் நிறுத்துங்க. எனக்கு இப்படி ஒரு பச்சை துரோகம் பண்ணிட்டு எந்த ஒரு மனசாட்சியுமே இல்லாம இப்படி என் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? நீ எல்லாம் விளங்கவே மாட்டியா? நான் பத்து நீ சொல்ற, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டியா?
என்னடி
சத்தியமா நீ நல்லா இருக்க மாட்டியா?
ஒருவேளை சித்தப்பா தப்பு பண்ணியிருந்தாருன்னா, பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, ஒருவேளை பண்ணியிருந்தாருன்னா அவரை வீட்டை விட்டு மட்டும் வெளியே அனுப்பிச்சிடாதீங்க. அவர் வெளியே போனார்னா அப்புறம் சாப்பாடுக்கு பிச்சைக்கார மாதிரி. ஐயோ, அதை நினச்சி பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏண்டா அப்போ அந்த ஆள் எந்த தப்பு பண்ணாலும் நீங்க மன்னிச்சு உட்கார வச்சுக்குவீங்கல்ல? இருக்கட்டும்டா, நீங்க இந்த ஆள் இங்கேயே வச்சுக்கோங்க. இந்த ஆள் இருக்கிற வீட்டுல நான் இருக்க மாட்டேன், நான் வெளியில போயிடுறேன்.
லாயர் சார், எல்லாம் ரெடியா இருக்கா?
ம், எல்லாம் ரெடியா இருக்கு மேடம்.
எல்லாத்தையும் எடுத்து வெளியில வைங்க.
ம்
பாக்குறவங்க பார்த்துட்டு மியூச்சுவல் கன்சர்ன்ல சைன் பண்ணட்டும். நாளைக்கே போய் கோர்ட்ல சப்மிட் பண்ண. இல்ல இல்ல இன்னைக்கே போய் சப்மிட் பண்ணுங்க. அப்புறம் எவன் வேணா எங்க வேணா போகட்டும்.
சார், இதுல எல்லாம் கிளியரா எழுதியிருக்கேன். படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. படிக்காமையும் போடலாம்.
கிழிச்சும் போடலாம். என்ன விளையாடுறியா?
யோ, மரியாதையை கையெழுத்து போடு.
அது எப்படி? ஆ, சிவகாமி கையெழுத்து போட்டோம், அப்புறம் நான் கையெழுத்து போடுறேன். என்ன சிவகாமி, என்ன கையெழுத்து போட உனக்கு சம்மதமா?
லாயர் சார், எங்க கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, போடுறேன்.
மா, அப்பா வந்திருக்காருமா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.